வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இனிமையான மாலை வேளையிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யோகாவை உலகெங்கும் அறிமுகம் செய்யும் விதமாக ஜூன் இருபத்தி ஒன்னு யோகா டே டேயாக அறிவிச்சாங்க. அப்புறம் இந்த யோகா வந்து ஒவ்வொரு வருஷமும் அவர் அறிவிச்ச அந்த வருடங்களிலிருந்து உலகத்துல எங்க எல்லா இடத்துலையும் யோகா ஒரு பேசு பொருளாக மாறியது. எல்லா கண்ட்ரிலையும் எல்லா இடத்துலையும் இந்த யோகா யோகா டேயை யோகா செய்து பெரும் உலக தலைவர்கள் எல்லாம் அதை செய்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த யோகா வந்து பல்வேறு ஆஹ் பல வருடங்களுக்கு முன்பு, பல ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு உடற்கூறு ரீதியாக செம்மைப்படுத்தப்பட்டது ஒரு system. Systematic psycho practice is yoga அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ யோகாவினுடைய இன்னொரு அர்த்தம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான், communion with godliness is yoga. கடவுள் தன்மையோடு இணைதல் யோகா அப்படின்னு சொல்றாங்க. யோகம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது புற சூழ்நிலையை சரி செய்வதற்கு, என்விரான்மெண்டல் பொல்யூஷன் இதை சரி செய்யறதுக்கு அந்த காலத்துல யாகம் நடத்துனாங்க. இப்போ ஒரு வகையில யாகம் என்பது ஒரு சடங்கு முறையாக மாறிவிட்ட போதிலும், பழைய காலத்துல யாகம் என்பது நம்முடைய என்விரான்மெண்டல் சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே ஒரு தூய்மைப்படுத்துவதற்காக பல்வேறு மூலிகை பொருட்களால மூலிகை பொருட்களை தீயில் போட்டு அந்த புகை மண்டலம் ஒரு கிளியரன்ஸை கொடுக்கும். வெளியில அதை செய்தாங்க, அதுக்கு பேரு யாகம். நம்முடைய மனதை நம்ம தூய்மை செய்வதற்கு பேர் வந்து யோகம். வெளியில நடந்தா யாகம், உள்ள நடந்தா யோகம். இந்த யோகாவை முன் முதன் முதல்ல அறியப்பட்ட விஷயம் பதஞ்சலி முனிவர் என்பவர் தான். பத்தாயிரம் வருடம்னு சொல்றாங்க, எப்படின்னு தெரியாது. அவர் தான் இந்த யோகாவை முழுமைப்படுத்தி நெறிப்படுத்துறார். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதி, இப்படி எட்டு கட்டம் அப்படி அவர் வ வழிப்படுத்துறார்.
இயமம் அப்படின்னா பர்சனல் டிசிப்ளின், பர்சனல் டிசிப்ளினை சொல்றது. உங்களுக்கான டிசிப்ளினை நீங்களே தேர்வு செய்து நீங்களே அதை சரியா வகுத்து கொள்ளணும். ஒரு டிசிப்ளின்ங்கிற போது என்ன அப்படின்னு சொன்னா, எப்போ அதாவது ஒரு ரெகுலாரிட்டி, அதாவது டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா டிசிப்ளின் அப்படின்னு இல்லை. உங்க உடல் மனம் நலத்துக்கு ஒத்து வரக்கூடிய ஒத்து வரக்கூடாத ஒத்து வராத விஷயங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய உடல் மனதிற்கு எதெல்லாம் நல்ல விஷயமோ அதெல்லாம் தொடர்ந்து நேர்த்தியாக செய்து வருவது ஒரு டிசிப்ளின் அப்படின்னு சொல்றாங்க. அதே டிசிப்ளினை மகரிஷி சொல்லும்போது பிறருக்கு துன்பம் கொடுக்காம இருக்கிறது டிசிப்ளின் அப்படின்னு சொல்றாங்க. நியமத்துல இதெல்லாமே வருது. தானும் துன்பப்படாம பிறரும் துன்பப்படாம ஒரு வாழ்க்கை முறையை ஒருத்தன் மேற்கொண்டால் அதுக்கு பேரு டிசிப்ளின் அப்படின்னு. நியமம். நியமம்னா சோசியல் வெல்பீயிங். இந்த சொசைட்டி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிந்து கொண்டு அதுக்கு தக்கவாறு தன்னை தகவமைத்து கொண்டு அதுலேயும் யாருக்கும் தொந்தரவு இல்லாம தனக்கும் பிரச்சனை வராம பார்த்துக்கிட்டு வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். பக்கத்துல வீட்டுல ஒருத்தவங்க இருக்காங்க, சில நேரம் அவங்க கூட நமக்கு ஒரு கருத்து வேறுபாடு வரலாம், ஒரு மோதல் வரலாம். இதெல்லாம் முதல்லயே புரிஞ்சுக்கிட்டு முதல்ல அவங்கள்ட்ட நல்ல விதமா பழகி ஒரு நட்பு ரீதியான இணக்கத்தை பர்பஸாவே ஏற்படுத்தி கொண்டோம்னா பிற்காலத்துல வரக்கூடிய மோதலை தவிர்க்கலாம். அப்ப ஒரு சொசைட்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்து அந்த சொசைட்டி தக் தக்கவாறு அந்த சூழலை தகவமைத்து கொண்டு ஒரு இனிமையை காத்து கொண்டு வாழ முடியுமானா அதுக்கு பேர் நியமம், சோசியல் வெல்பீயிங் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். இப்போ இயமம் நியமம். ஆசனம் அப்படின்னு சொன்னா உடலை சரியாக வைத்து, ஆசனம்னா பொதுவாக இருப்பு, இந்த நிலை, இருப்பு நிலை அப்படின்னு பேர். ஆசனம் அப்படின்னா இருப்பு நிலை. யோகா ஆசனம் அப்படின்னு சொன்னா உடலை உறுதியும் தூய்மையும் செய்யக்கூடிய ஒரு உடற்பயிற்சி முறையை யோக ஆசனம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த யோகாசனம்ங்கிறது தான் இப்ப நம்ம யோகா என்று உலகம் முழுக்க கொண்டாடி கொண்டிருந்தாலும் இந்த முழு எட்டு கட்டத்தையும் ஒரு மனிதன் அச்சீவ் பண்ணும்போது தான் அவன் யோகி ஆகிறான். அப்ப ஆசனங்கள் வந்து பல வகையாக இருக்கு, நிறைய ஆசனங்கள் இருக்கு இருக்கு. இப்ப நம்ம இப்ப சும்மா உட்கார்ந்தாலும் அது ஒரு ஆசனம் தான். நீ காலை நீட்டி உட்கார்ந்துருந்தாலும் ஒரு ஆசனம் தான். எல்லா விதத்திலும் ஏதோ ஒரு சேஞ்சும் ஒரு மாற்றமும் உடலுக்குள்ள நடந்து கொண்டே இருக்கு. அதை சரியாக செய்ய வைத்து பண்றது ஆசனம் அப்படின்னு பேர். அப்புறம் பிராணாயாமா. பிராணாயாமாங்கிறது வந்து ஒரு மூச்சை சீராக இயக்குவதற்கு பேர் பிராணாயாமா. ஏன்னா மூச்சுக்கும் அந்த மூ பிராணாயாமா வந்து நாலாவது விஷயமா இருக்குது.
அந்த நாலாவது விஷயமாக இருக்கு யோகால பிராணாயாமா நாலாவது விஷயம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாலு விஷயம் பிரத்யாகார, தாரணா, தியானம், சமாதி. அந்த நாளும் மனதை எவ்வாறு சரி செய்வது அப்படிங்கிறது தான். இப்போ மனதை சரி செய்வதற்கு முன்னாடி மூச்சு காற்று சீராக இயங்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க, மகான்கள். ஆனா மூச்சுக்கும் மனசுக்கும் தொடர்பு. நீங்க டெய்லி உங்க மூச்சு காற்றை ஒரு பிராணாயாமா பயிற்சியின் மூலம், பிராணாயாமாங்கிறது சமஸ்கிருத சொல், மூச்சு பயிற்சிங்கிறது தமிழ் சொல். அப்போ ஒரு மூச்சு பயிற்சி மூலம் உங்க மூச்சு ஓட்டத்தை சீராக இயக்க முடியுமானால் அந்த மூச்சு எவ்வளவு பாடிக்குள்ள போகணும், எவ்வளவு வெளியே வந்தா உடலுக்கு ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும், இந்த சிஸ்டம் எல்லாம் சரி செய்தா உங்க மனசு ஆட்டோமேட்டிக்கா சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் மனசை சரி செய்யக்கூடிய நாலு விஷயங்களுக்கு முன்னாடி பிராணாயாமாவை வச்சுருக்காங்க. அப்போ இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமா அப்படி எட்டு நிலை இருக்கு. எட்டுல நாலு நிலை ஒவ்வொன்றும் வேற வேற. ஆனா அந்த யோகால என்ன கூறப்படுகிறது, அதுக்கு அடுத்த வரக்கூடிய பிப்டி பர்சன்ட் நாலு விஷ விஷயமும் முழுக்க முழுக்க மனதை சரி செய்து சமாதானம் அடைய செய்வதற்கான பயிற்சிகளை பதஞ்சலி முனிவர் சொல்லியிருக்கிறார். அந்த நாலு என்ன அப்படின்னா, பிரத்யகாரா. பிரத்யேகனா பிரத்யேன வெளியே, மனம் வெளியே ஓடிக்கொண்டிருக்கிறது. வெளியே ஓடிக்கொண்டிருக்கிற மனதை உள்முகமாக திருப்புவதற்கு முயற்சி செய்து. ஒருத்தன் ஒழுக்கமா இருக்கிறதே பெரிய விஷயம். அப்படி ஒழுக்கமா இருந்தா அதுக்கப்புறம் சோசியல் ஒழுக்கத்துக்கு வரணுங்கிறாரு. அப்போ அதே அளவுக்கு மனசு அங்கிருந்து இங்க திருப்பதுக்கு வந்து ஒரு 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 விஷயத்தை ஒரு கட்டத்தை கொடுக்குறாங்க யோகால, பிரத்யேகா. அப்புறம் தாரணா. தாரணான்னா ஒரே பொசிஷன்ல இருக்கிறது. அப்படியே கஷ்டப்பட்டு ஒரு மனசை எண்ணங்கள் வந்து திருப்பியாச்சு அப்படின்னு சொன்னா அந்த மனதை ஒரு நிலை எண்ணங்கள் மூலம் ஒரு நிலைப்படுத்துறது தாரணா. ஆயுர்வேதிக் விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாரணான்னு ஒண்ணு உண்டு. ஒரு ஆள் படுத்திருப்பாரு, நெத்தியில வந்து சொட்டு சொட்டா ஒரு மூலிகை தைலம் இல்லாட்டா ஆயில் விழுந்துட்டே இருக்கும் ஒரு பானையில. அது பழங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அது தாரணா. அப்படி தார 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 தாரையாக வந்துட்டே இருக்கும் தாரணா. அது ஒரே இடத்த குறிக்கிறது. வெளியில ஓடிக்கிட்டு இருக்கிற மனசை திருப்பதுக்கு பேரு பிரத்யாகாரா, திருப்பிய மனதை நிப்பாட்டுவதுக்கு பேரு தாரணா. அப்புறம் தியானம். அப்புறம் தான் தியானம் வருது. தியானம்னா என்ன? எண்ணங்களற்ற அப்படியே இருக்கு. திருப்பிய மனதை, நிலைப்படுத்திய மனதை எண்ணமற்று வைத்துக் கொள்வது. இருப்பு நிலை, உடல் ஒரு இருப்பு நிலையில இருக்கு, மனம் வந்து சும்மா இருக்கு, அப்படியே சும்மா.
தியானம் என்றால் மனதின் சும்மா இருக்கக்கூடிய நிலை, எண்ணங்களற்று சும்மா இருக்குது. அதுக்கப்புறம் சமாதி. சமாதின்னா என்ன? அந்த ஆதி என்கின்ற பரம்பொருள் எப்படி இருக்கு? சும்மா இருக்கு. இந்த ஏழு விஷயத்தையும் சரியாக செய்து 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 வந்தாச்சுன்னா இந்த மனம் ஒரு அமைதி நிலை, நீடித்த ஒரு அமைதி நிலையை அடையும். இந்த நீடித்த அமைதி நிலையை ஒரு மனம் அடையும் பொழுது ஏற்படக்கூடியது ஒரு சமாதானம். இந்த சமாதானத்தை நார்மல் லைஃப்லையும் அவனால கடைப்பிடிக்க முடியுமானால் அது ஒரு சமாதி நிலை அப்படின்னு சொல்றாங்க. The state of equilibrium. சமம் கூட்டல் ஆதி கால்டு சமாதி, சமாதி நிலை. இப்படி பதஞ்சலி முனிவர் எட்டு கட்டமா யோகா வகுத்திருக்கார். ஆனா இப்ப பரவலா அந்த யோ ஆசனங்கள் மட்டும் செய்துட்டு ஆஹ் பத்மாசனம், வஜ்ராசனம், நிறைய ஆசனம் இருக்கு. தலைகளை நிற்கிறது, சை ஒரு மாதிரி நிற்கிறது, இப்படிலாம் நிற்கிறத வச்சு ஆசனம் உலகம் முழுக்க இந்த உடற்பயிற்சியை தான் பிரபலமாக கொண்டு சென்றாலும், ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து அந்த இயற்கை ஒத்திசைவோடு நடந்து கொண்டு உலகத்திலையும் ஒத்திசைவோடு நடந்து கொண்டு இருப்பது தான் முழுமையான யோகாவாக இருக்கும். நம்முடைய இந்திய திருநாட்டுல பல்வேறு மகான்கள், முனிவர்கள் எல்லாம் தோன்றியிருக்காங்க. அவங்க எல்லாருமே இறை உணர்வை தான் வலியுறுத்தியிருக்காங்க. யோகாவினுடைய உச்சக்கட்டம் சமநிலை, சமாதி நிலை, இறை உணர்வு. பல மகான்கள், குறிப்பாக தமிழ்நாட்டுல திருமூலர், அவர் யோகாவை பற்றி சொல்லாத விஷயமே கிடையாது. பதஞ்சலி முனிவர் சொன்னது ஒரு பக்தி மார்க்கம் மாதிரி இருந்தாலும், திருமூலர் சொன்னது ஒரு அறிவுபூர்வமான யோகா மார்க்கமாக இருக்க இருந்தது. உள்ளம் பெருங்கோவில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார், இப்படிலாம் அந்த சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு உங்களுக்கு தெரியும். உடம்பினுடைய இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்காங்க. வந்து நட்டகல்லை நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் வேத மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு இறைவன் உன்கிட்டதான் இருக்கான் அப்படின்னு சொல்லு. வேதம் சொல்லுது அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லு. நிறைய மகான்கள், அதாவது அது போக வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாரு, இறையின் அரசாட்சி உங்களுக்குள்ளாக இருக்கு.
அப்படி பெரிய பெரிய சாக்ரடீஸ் சொல்றாரு, உன்னையே நீ அறிவாய். சாக்ரடீஸ், ஜீசஸ், திருவள்ளுவர், திருமூலர், ஆதிசங்கரர், நபிகள் நாயகம், சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, வள்ளலார், நாராயணகுரு, இப்படி எல்லாருமே ஏதோ ஒரு பாதை வந்தாலும் இறுதி நிலையில அவங்க சமாதானத்தையும் இறை உணர்வையும் வலியுறுத்துவதற்கு பேர் தான் யோகா. அப்போ அந்த யோகாவின் மூலம் நடைபெறக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, யோகாவின் அர்த்தமான ஹார்மோனி, ஒரு இனிமை, ஒரு இனிமையை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. யார்கிட்ட இனிமை காக்கணும்? முதல்ல உங்களுக்கு உங்களையே பிடிக்கணும். சங்கர்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொன்னா சங்கருக்கு சங்கரையே பிடிக்கணும். ஆனா அப்படி சூழ்நிலை இல்லை. நம்ம எல்லாரும் அடிக்கடி சலிச்சுக்கிறோம், என்னடா லைஃப் இது அப்படின்னு சலிச்சுக்கிறோமா இல்லையா? அப்படிதான் எல்லாருக்கும் இருக்கு. அப்படி இல்லாம இருக்கிற அளவுக்கு நம்ம லைஃபை நேர்த்திப்படுத்த வேண்டும். Harmony with our self. நாகராஜனாக இருந்தா ஹார்மோனி வித் my self. அப்புறம் லைஃப் பார்ட்னர், ஒரு லைஃப் பார்ட்னர் இருக்காங்க, ஹார்மோனி வித் லைஃப் பார்ட்னர். அது ஏன் லைஃப் பார்ட்னர் சொல்றாங்க? பிஸ்னஸ்ல பார்ட்னர்னு வைக்கிறோம். அவங்கள ஏமாத்தலாமா? ஏமாத்தக்கூடாது. நான் எப்படி ஏமாத்தக்கூடாது. நம்ம லைஃப் பார்ட்னரை ஏமாத்துறோமா, அவரை கடிந்து கொள்றோமா, அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் பண்றோமா அப்படின்லாம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை துணை, அப்ப அவங்கள்ட்ட ஒரு இனிமை காத்து வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அப்புறம் ஹார்மோனி வித் சில்ட்ரன், உங்க குழந்தைகிட்ட ஹார்மோனி காக்க வேண்டும். ஆனா குழந்தைங்க மேல நிறைய குறை வைத்திருக்கிறோம் நம்ம. நம்மகிட்ட இல்லாத குறையா குழந்தைங்கள்ட்ட இருக்க போகுது அப்படின்னு புரிந்து கொண்டு ஒரு இனிமையான மனதோடு குழந்தைகளை நீங்க அப்ரோச் பண்ணும்போது அவங்க மேக்சிமம் நல்லவர்களாகவே வளருவதற்கும் வாழ்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. Harmony with your parent. முதியவர்கள், இயலாதவர்கள் பல்வேறு சூழ்நிலையில இக்கட்டான சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கினாலும் அவரோடு இணைந்து இசைந்து வாழ்தல் ஒரு ஹார்மோனி, ஒரு இனிமை. அப்புறம் harmony with your working area. நீங்க எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்களோ அந்த இடத்துல ஒரு ஹார்மோனியை கிரியேட் பண்ணிக்கொள்ளும். நீங்க நிறைய பேர் நினைக்கலாம், எப்படிங்க இந்த வேலையை நீங்க பார்த்தாதாங்க தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அது அப்படித்தான். அதாவது ஒரு வேலை கொடுக்கப்படுது அப்படின்னா இதெல்லாம் முடியாதுங்க, இப்படிலாம் செய்ய முடியுமா அப்படின்னு உடனே சில நேரம் ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரி சார், நான் கண்டிப்பா பண்றேன், முடிஞ்ச வரைக்கும் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்மெண்ட்டை ஓகே சொன்னா ஓகே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் அது ஃபைனலா முடியலைன்னா கூட சார் முடியலை நான் அடுத்தால பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஓகேன்னு வந்துடும். எடுத்த இடத்துல நீங்க முடியலைன்னு சொல்லும்போது அங்க பிரச்சனை ஆரம்பிக்குது. We will try அப்படின்னு சொல்லும்போது, முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லும்போது அங்க ஒரு வேகம் குறையும், டிஸ்பியூட் வராது. அப்போ harmony with your working area, அப்புறம் harmony with friends and relative, and harmony with society, and finally harmony with nature. இயற்கையோடு ஒத்திசைவது. அப்ப இயற்கையோடு ஒத்திசைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்தாலும் இந்த உலகம் முழுக்க நன்றாக இருக்கும், இந்த இயற்கையும் செழிப்பாக இருக்கும். But the result of yoga is harmony. Result of yoga is harmony. வெளியில. The result of yoga is communion with godliness. அது உள்ள. வெளியே வந்து ஹார்மோனியா இருக்கணும், உள்ள வந்து இறை உணர்வு பெற்றவராக இருக்க வேண்டும். அப்படி இந்த யோகா வந்து ஒரு இடத்துல கம்ப்ளீட் ஆகும். அப்படி அதை நோக்கி பயணம் செய்கிறவர்களை யோகி அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த யோகி வந்து இந்த மாதிரி பிராக்டிஸ் எல்லாம் யோகாசனம், உடற்பயிற்சி இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க? ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணா உடல்ல பெயின் இல்லாத நிலை வரும், வலி இருக்கக்கூடாது. வலி இருந்தா மனசு அங்கே போயிடும். ஆகவே உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதும் உடலை நேர்த்தியாக வைத்துக் கொள்வதும் ஒரு யோகியினுடைய கடமையா இருக்கு. அந்த இடத்துலதான் வேதாத்திரி மகரிஷி வராங்க. இந்த யோகாவை மனதையும் உடலையும் வளப்படுத்தக்கூடிய கலையாகவும் உயிரை வளப்படுத்தக்கூடிய கலையாகவும் மகரிஷி நமக்கு கொண்டு வந்தாங்க. பழைய காலத்துல இருந்த யோகா முறையை விட பக்தி மார்க்கத்துல இறை உணர்வு பெறுவது மட்டுமே குறிப்பாக வைத்திருந்தாங்க. ஆகவேதான் அதுக்குள்ள பல்வேறு விதமான மூட நம்பிக்கைகளும் நுழைந்தது. ஆனா இந்த இறை உணர்வை அறிவுபூர்வமாக எவ்வாறு அணுகுவது, உடல் நலத்தை உடற்பயிற்சி செய்து எவ்வாறு காத்துக்கொள்வது, மனவளத்தை எப்பா எவ்வாறு அகத்தாய்வு செய்து காத்துக்கொள்வது, உயிர் வளத்தை எவ்வாறு காயக்கல்பா செய்து காத்துக்கொள்வது, நம்முடைய பயணம் டுவர்ட்ஸ் the pure consciousness. யோகாவினுடைய பயணம் என்பது டுவர்ட்ஸ் பியூர் கான்சியஸ்னஸ். அந்த பியூர் கான்சியஸ்னஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னது வேதாத்திரி மகரிஷி. இந்த இயற்கை எவ்வாறு தோன்றியது அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி சொல்லுது. ஒரு அணுவிலிருந்து நீங்க வரைக்கும் you are the final product of the universe. இதையெல்லாம் வேதாத்திரி மகரிஷி அற்புதமாக இந்த அறிவியல் உலகத்தை பயன்படுத்தி நமக்கு கொடுத்திருக்கார். அப்போ நமக்கு ஒரு புண்ணியம் இருந்ததுனால முழுமையான ஒரு யோகாவை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக வேதாத்திரி மகரிஷி வந்து சேர்ந்திருக்கும். வேதாத்திரி மகரிஷியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, வள்ளலார் பெருமான் சொல்றாரு, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிவிட்டேன் அப்படின்னு. இந்த மாதிரி இயற்கை ரகசியங்களை எல்லாம் உலகுக்கு எடுத்து சொல்ல முயற்சி செய்தேன், நான் யாருக்கும் அது புரியவில்லை, ஆகவே கடையை அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றார். ஐந்து திருமறைகள் எழுதின அவரு பக்தி சார்ந்து எழுதியிருக்கிறார். நான் அதை படிச்சதில்லை, ஐயா சொன்னதுல இருந்து தெரிஞ்சு. ஆறாவது திருமுறையில அவர் ஐந்து திருமுறைக்கு மாற்றாக ஆறாம் திருமுறையில உண்மையை சொல்றார். The existence of truth, அதை பத்தி சொல்றார். அவர்களுடைய சீடரே அதை ஒத்துக்கொள்ளல. ஐந்து புத்தகங்களை இப்படி சொல்லிட்டு ஆறாவது புத்தகங்களை வேற மாதிரி சொல்றீங்களே, எங்களுக்கு குழப்பமா இருக்கு, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இல்லப்பா, இதுதான் உண்மை, இதை நீ புரிந்து கொள்வது கடினம் இல்லை, நன்றாக சிந்தித்து பார்த்தால் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா கடைசி வரைக்கும் அவருடைய சீடர்கள்ல நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்ளாதனாலதான் அவர் சொல்றாரு. அவர் சீடரை ஏற்றுக்கொள்ளனா பப்ளிக் எப்படி அவரால் மூவ் பண்ண முடியும்? ஆகவே கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிவிட்டேன் அப்படின்னு சொன்னார். அதற்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் அவங்களுக்கு இறைநிலை, இறை உணர்வு, அன்பு, கருணை இதெல்லாம் தெரியுது. அதை சரியாக புரிய வைப்பதற்கு வார்த்தை இல்லை. அதை மகரிஷி சொல்றார். பழைய காலத்தில் வாழ்ந்த மகான்கள் மிக சிறந்தவர்கள். அவர்கள் இதையெல்லாம் கூறுவதற்காக நின்ற போது வார்த்தைகள் கிடைக்காம முட்டி மோதி நின்றனர் அப்படின்னு சொன்னாங்க. சாக்ரட்டீஸும் உன்னையே நீ அறிவாய், செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அது பல்வேறு விதமான ஒரு மயக்க வாழ்க்கை நிலைக்கு எதிராக இருக்குன்னு அந்த காலத்து அரசாங்கம் கருதி அவரை விஷம் வைத்து கொண்டுட்டாங்க.
அதுக்கப்புறம் ஜீசஸ், இப்படிலாம் வருது. ஆனா அவங்கெல்லாம் ஏதோ சொல்ல முயற்சி செய்ததை கம்ப்ளீட்டா சொல்ல முடியல. புத்தரும் சூனியா அப்படின்னு சொல்லிட்டாரு. புத்தருடைய தம்மபதம் கொஞ்சம் புரிதலுக்கு கடினமானது. அப்ப அத்தகைய மகான்களை விட எல்லாம் சிறப்பாக கருத்துக்களை எளிதாக பாமரரும் புரிந்து கொள்ளும் வகையில மகரிஷி அவங்க எடுத்து சொன்னதுனால அதை மகரிஷி அவங்கள பாமர மக்களின் தத்துவ ஞானி என்று குறிப்பிட்டாங்க. அப்ப பாருங்க, நீங்க எவ்வளவோ பெரிய விஷயத்த பல வருடங்களாக பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்து தொடங்கிய விஷயத்த எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில மகரிஷி அவங்க கொடுத்திருக்காங்க. அதை அடையும் பேரை நம்ம பெற்றிருக்கிறோம். அந்த வகையில எல்லா நாட்களும் ஏதாவது ஒரு நாட்களை சொல்லி கொண்டாடுறாங்க. ஆனா இதுதான் முழுமையான இயற்கையை பற்றி அறிவதற்கும், தன்னுடைய மனதை பற்றி அறிவதற்கும், மனித மாண்பை பற்றி அறிந்து கொள்வதற்கும், மனிதர்களிடையே ஒரு இனிமையை ஏற்படுத்துவதற்குமான சிறந்த ஒரு விஷயம்தான் யோகம் அப்படிங்கிறது. அதற்கான டே யோகா டே. இதை நம்ம வேதம் குழுமம் சார்பாக அங்கங்க சில இடங்கள்ல செய்திருக்காங்க. ஆழியார் அறிவு திருக்கோயிலும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடந்துட்டு இருக்கு. நம்ம நாகர்கோயில்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்திய விண்வெளித்துறை I S R O, Indian Space Research Organisation வந்து நம்ம நாகர்கோயில் வந்து பக்கத்துல தான் இருக்கு. மகேந்திரகிரி அப்படின்னு ஒரு மலை பகுதியில் இருக்கு. அங்க இருந்து ஒரு அழைப்பு வந்தது. அங்க நம்முடைய ஒரு ரெண்டு நாள், நேற்றும் இன்றைக்கும், நேற்று ஒரு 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 மணி நேரம், இன்று ஒரு ஒரு மணி நேரம். நேற்று வந்து yoga lecture, what is yoga அப்படின்னு சொல்லி, இன்று வந்து demonstration, exercise plus yogasanas demonstration. நான், என்னுடைய மனைவி, அப்புறம் இன்னொரு டாக்டர் பொண்ணு, இப்போதான் யோகா நேச்சுரோபதி முடிச்சிருக்காங்க, டாக்டர் கிருஷ்ணபிரியா. அவங்க மூணு பேரும் போய் அந்த இதை பண்ணிட்டு வந்தோம். ஃபீட்பேக் நல்லா இருந்தது. இந்த மன அமைதியை பற்றி தான் எல்லாரும் கேட்குறாங்க. அவங்கெல்லாம் அறிவியலில் சிறந்தவங்க. அந்த கொல்லன் தெருவில் போய் ஊசி விற்கிற மாதிரி அங்கேயே அறிவியல் பூர்வமாக யோகாவை பற்றி பேசிட்டு வந்தோம். ஃபீட்பேக் நல்லா இருந்தது. நிறைய பேர் பர்சனலாக இந்த விஷயத்தை நாங்கள் படித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இருக்கிறோம், உங்களை பின்னாடி காண்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் இன்றைய யோகா தினம் வந்து சிறப்பாக நடைபெற்றது. இங்கே நம்முடைய மனவளக்கலை சார்ந்த அன்பர்கள் நிறைய பள்ளி கல்லூரிகளில் யோகா ஆசிரியராக வேலை பார்க்குறாங்க, ஆக்டிவிட்டி கிளாஸஸ்ல.
அவங்களும் என்கிட்ட குறிப்பிட்டு காலையில் சில விஷயங்களை கேட்டாங்க. அவங்களும் நிறைய ஸ்கூல்ஸ்க்கு போய் யோகா டேவை கொஞ்சம் சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. ஆகவே நம்ம எல்லாரும் ஒரு சிறப்பான துறையை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஒரு தோட்டக்கலையை பண்ணலாம் சிலவங்க, சிலவங்க ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அதில் போகலாம், நிறைய இருக்கு. ஒரு முழுமையான துறையான யோகாவை நம்ம தேர்ந்தெடுத்து அதில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு ஆன்ம விடுதலையை கொடுக்கக்கூடியது. அந்த ஆன்ம விடுதலை நீங்கள் பெற்றீர்களேயானால் பிறருக்கும் அந்த விடுதலையை அளிக்க வல்லவர்களாக நீங்க மாறுவீங்க. அதை தான் விஸ்டம் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. கணக்கு சொல்லி கொடுத்தா கணக்கு வாத்தியார், கணக்கை பிறர் கொடுப்பீங்க, எவ்வாறு கணக்கு சரி செய்வது ப்ராப்ளம் அப்படின்னு. அப்போ அவங்க கணக்குல நல்லா வந்தாங்க, ஹண்ட்ரட் மார்க் எடுத்தாங்கன்னா நல்லா படிக்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்த திறமையான மேத்தமேட்டிக்கல் நாலேஜை அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களை வந்து மேக்ஸ் டீச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க, சயின்ஸ் டீச்சர், நல்லா விளையாட்டு சொல்லி கொடுத்தா பிடி டீச்சர் அப்படி, இதெல்லாம் ஒன்று ஒன்று. ஆனால் மனதிற்கு முழு விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு நபரை the master for the wisdom அப்படின்னு சொல்றாங்க. அதான் ஆடியர்ல விஷன் ஃபார் விஸ்டம் வச்சிருக்காங்க. ஞானத்தை கொடுத்தவங்க விஸ்டம் மாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அது அது மாஸ்டராக இருக்கணும் அப்படிங்கிறத விட அந்த விஸ்டத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிறத இன்றைய யோகா தின செய்தியாக குறிக்கோளாக எடுத்துக்கொள்வோம்.